பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, தீமையே செய்யாமல் நன்மையே செய்யத்தக்க நீதிமான் பூமியிலே ஒருவரும் இல்லை என்று சொல்லி சாலமோன் ஞானி சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒரு பாவத்தை செய்யும் பொழுது நமக்குள்ள ஒரு குற்ற உணர்வு ஏற்படுகிறது. அந்த குற்ற உணர்வு என்ன ஆகும் என்று சொன்னால், சிலர் நான் பாவத்தில் விழுந்துட்டேன், நான் கடவுள்கிட்ட வர்றதுக்கு எனக்கு தகுதி இல்லை, நான் பாவம் செஞ்சு செஞ்சு நான் விழுந்து போய் கொண்டே இருக்கிறேன், நான் கடவுளுடைய சபைக்கு ஆலயத்துக்கு வருவதற்கு எனக்கு தகுதி இல்லை, நான் ஜெபிக்க தகுதி இல்லை, நான் பைபிள் படிக்க தகுதி இல்லைன்னு சொல்லி ஒரு பாவ உணர்வோட வாழ்ந்து கொண்டிருப்போம். பிசாசுக்கும் அதுதான் தேவை. உனக்கு தகுதி இல்லை, உனக்கு தகுதி இல்லை, நீ ஊழியம் பண்ண உனக்கு தகுதி இல்லை, நீ பைபிள் படிக்க உனக்கு தகுதி இல்லை, நீ சர்ச்சுக்கு போறதுக்கு உனக்கு தகுதி இல்லை, நீ திருவிருந்து எடுக்க உனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை தலையிலே கொட்டி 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 கர்த்தரை விட்டு தூரமாய் உட்கார வைப்பதுதான் அவனுடைய வேலை. இன்னைக்கு நிறைய பேர் சபைகளிலே திருவிருந்து நேரத்துல எழுந்திருச்சு போறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுங்களா? நம்ம அன்றாட பார்க்கிறோம். காலாகாலமாக எனக்கு தகுதி இல்லை, நான் பாவத்துல இருக்கிறேன், அடுத்த முறை பார்த்துக் கொள்ளலாம், எனக்கு தகுதி இல்லை, நான் பாவத்துல இருக்கிறேன், அடுத்த முறை பார்த்துக் கொள்ளலாம் சொல்லி பல வருஷங்களாக ராபோஜனம் எடுக்காம இருக்கிறவங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுக்குள்ளே ஒரு பாவ உணர்வு இருக்கும் என்று சொன்னால், எனக்கெல்லாம் தகுதி இல்லை என்று சொல்லி நீங்கள் உங்களை குறித்து யோசித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த வார்த்தை உங்களுக்குரியது. கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் உன்னை நீதிமானாக்கும்படிக்கு என்னுடைய ரத்தத்தை உனக்காக சிலுவையில சிந்தி இருக்கிறேன். என் ரத்தத்தினாலே உன் பாவங்களை நான் கழுவி இருக்கிறேன். என்னுடைய ரத்தம் நீ எத்தனை முறை விழுந்தாலும் உன்னை எழும்பி நிற்க வைக்கும். நீ நீதிமான், நான் உன்னை நீதிமானாக்கி இருக்கிறேன். நீ 7 தரம் விழுந்தாலும் மறுபடியும் நான் உன்னை எழும்ப பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த வேதாகமம் அதைத்தான் சொல்லுகிறார். வெளிப்படுத்த நாம் வாசிக்கிறோம். எபேசு சபைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இன்ன நிலைமையிலிருந்து நீ விழுந்தாய் என்பதை நீ நினைத்து என்று சொல்லி வார்த்தை நாம் வாசிக்கிறோம். நாம் விழுந்ததை குறித்து ஒரு இடத்துல நாம் நடந்து போய்கொண்டே இருப்போம். நம்ம கால் தடுக்கி விழுந்துட்டோம்னு சொன்னா, ஐயோ நான் விழுந்து விட்டேன் விழுந்து விட்டேன்னு சொல்லி விழுந்த இடத்துல நம்ம இருக்க மாட்டோம்.
மறுபடியும் நாம் எழுந்திருப்போம். நம்மை தூசியெல்லாம் உதறிட்டு கை காலெல்லாம் வந்து நம்ம தட்டி விட்டு நாம் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு நாம் மீண்டுமாக நம்முடைய பயணத்தை தொடருவோம். இன்றைக்கு அதைத்தான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். உன்னுடைய விழுகையை குறித்தே நீ யோசித்துக் கொண்டிருக்காதே, உன்னுடைய பாவத்தை குறித்தே நீ யோசித்துக் கொண்டிருக்காதே. நீ பாவத்தில் விழுந்திருக்கிறாய், நான் உன்னை எழும்ப பண்ணுகிற தேவனாய் இருக்கிறேன். நீ நீதிமான், உன்னை குற்றப்படுத்துகிறவன் யார்? நான் என் ரத்தத்தினாலே உன்னை நீதிமானாக்கி இருக்கிறேன். உன்னை குற்றப்படுத்துகிறவன் யார்? நீ எழும்பு மகனே, உன் பாவத்தை விட்டு நீ எழும்பு, தூசியை உதறிவிட்டு நீ எழும்பு, நீ என்னை நோக்கி நீ முன்னேறு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய விழுகையை நினைத்து நாம் யோசித்துக் கொண்டிருப்போம் என்று சொன்னால் நாம் கர்த்தருக்குள்ளே முன்னேற முடியாது. நாம் மீண்டுமாக நம்முடைய வாழ்க்கை சரி செய்ய முடியாது. நாம் பிசாசுக்கு அடிமையாகி விடுவோம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ எழும்பு, உன்னுடைய விழுகையிலிருந்து நீ எழும்பு. எந்த நிலையில நீ விழுந்தாயோ அந்த இடத்தை விட்டு நீ எழும்பு முதல்ல என்று சொல்லி அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூரமாய் போனான், பல இன்னல்களுக்குள்ளானான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் கடைசிய ஒரு தீர்மானத்தை எடுக்கிறான், நான் எழுந்து என் தகப்பனத்திற்கு போவேன் சொல்லி சொல்லுகிறான். அவனுடைய பின்னால் அந்த நிலைமையை விட்டு அவன் எழுந்தான். எழுந்த பொழுதுதான் அவன் தகப்பனத்திற்கு போக முடிந்தது. அப்படி போனதுனால அவனுடைய வாழ்க்கை மீண்டுமாக சீர்படுத்தப்பட்டது. இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் சீர்படுத்த அவர் ஆயத்தமா இருக்கிறார். உன் பாவத்தை விட்டு நீ எழும்புவாயா? உன்னுடைய அந்த துன்பத்தை விட்டு, உபத்திரவங்களை விட்டு நீ எழும்பு. கர்த்தர் உன்னை நிச்சயமாக மீண்டுமாக நீ இழந்து போன ஆசீர்வாதங்களை கர்த்தர் உனக்கு கொடுக்க உன்னை சீர்படுத்த ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்தில் விழுந்து கிடக்கிறார்களோ ஆண்டவர், இந்த பாவங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் திரும்ப எழும்ப பண்ணும்படியாச்சு ஆண்டவரே, உடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து சீர்படுத்தி ஆண்டவரே, மீண்டுமாக ஆண்டவரே அவர்கள் உமக்குள்ளே ஓட கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, எனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி யாரெல்லாம் ஆண்டவர் யோசித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை பார்த்து ஆண்டவரே நீ சொல்லுங்க, நான் உன்னை தகுதிப்படுத்தி இருக்கிறேன், நான் உன்னை பரிசுத்தப்படுத்துகிற தேவன், நீ விழுகை குறித்து யோசிக்காத, நீ எழும்பு என்று சொல்லி ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளோடு நீ பேசுகிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவர் எங்கள் அருமையான சகோதர சகோதரிகள் மீண்டுமாக பாவத்தை விட்டு எழும்புவார்களாக, மீண்டுமாக உமக்குள்ளே முன்னேறுவார்களாக என்று சொல்லி ஆண்டவரே அப்பா, நான் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.